ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லா உறவுகளும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் எதுக்காக இவ்வளோ நாள் வீடியோ கொடுக்குறேன்னு வீடியோவில் சொல்லியிருக்கேன். கிட்டத்தட்ட இந்த வீடு கட்ட ஆரம்பித்ததுலேருந்து வெளியே தான் சமைக்கிறோம், வெளியே தான் படுக்கிறோம் எல்லாமே. அதனால் அந்த வீடியோலாம் எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் வீடியோ கொடுக்க முடியல. சாரி, அதுக்கு எல்லார்ட்டையும் பெரிய மன்னிப்பு. மறுபடி இப்போ வந்து குலசை திருவிழா, முத்தாரம்மன் கோவில் தசரா திருவிழா, அதுக்கு நாங்கள் சமைக்கிறது விதவிதமாலாம் சமைக்கிறதே இல்லைங்க. கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ கொடுத்துட்டு தான் இருந்தேன். நம்ம மீன் அது இதுன்னு சமைச்சா வித்தியாசமாக கொடுக்கலாம். நம்ம வைக்கிறது டெய்லி இந்த சாம்பார் தான். சாம்பார் மட்டும் வைப்பேன். கூட்டு ஏதாவது வச்சுக்குவேன். அதில் தாளிப்பு கீளிப்பு எதுவுமே இருக்காது. அப்போ டெய்லி நீங்களும் பார்க்கும்போது என்னடா இவ வந்து சாம்பாரே போடுறா அப்படின்னு நீங்கள் நினச்சிடக்கூடாதுல்ல. அதனால தான் நான் வீடியோவே போடலை. ஆனால் இன்றைக்கி ஒரு வீடியோ கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் இன்றைக்கி வைக்கிற சாம்பார், காய், கூட்டு எல்லாமே வீடியோவாக எடுத்து போடுறேன். சரியா? குற்றம் குறை இருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க. இது இருந்தாலும் ஏற்றுக்கோங்க. சரியா? நான் இன்றைக்கி சாம்பார் தான், சிறுபைத்தம் பருப்பில் தான் சாம்பார் வைப்பேன். தக்காளி, கத்திரிக்காய், வெங்காயம், பீன்ஸு, கேரட் எல்லாம் வெட்டி போட்டு பருப்பு நல்லா வேக வச்சு எல்லாம் ஒன்றாவே உள்ளே போட்டு அப்படியே தேங்காய் சீரகம் போட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி, புளி கரைச்சி ஊற்றி சாம்பார் பொடி எல்லாம் போட்டு கொதிக்க வச்சு இறக்கிடுவேன். ஏன்னா இந்த விரத காலங்கத்தில் வந்து நம்ம தாளிப்பு இருக்கக்கூடாது.
சாம்பார் ரெடி.
அதனால் தாளிப்பு எதுவுமே இருக்காது. அதனால இப்படி ஒன்றாவே எல்லாம் சமைச்சிருவோம். அது இந்த சிறுபைத்தம் பருப்பு எதுக்காக சேர்க்குறேன்னா, அது இந்த சிறுபைத்தம் பருப்பு உடனே நமக்கு குழஞ்சிரும். அதனால இந்த காயெல்லாம் சாம்பாருக்குள்ளே போட்ட மாதிரியே இருக்கும். நான் அப்படி தான் செய்வேன். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு தெரியல. கூட்டு வந்து பீர்க்கங்காய் கூட்டு தான். நல்லா தொலியெல்லாம் இணக்கிட்டு கடுகு போட்டு தாளித்து செய்யக்கூடாது. ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்கும். ஐயப்பன் கோயிலுக்கு வந்து எல்லாமே தாளித்து சாப்பிடலாம். முருகர் கோயிலுக்கும் அப்படி தான். முத்தாரம்மன் கோயிலுக்கு வந்து காளி விரதம் இருக்கிறவங்க வந்து வெறும் பச்சரிசி சாதம் தான் சாப்பிடுவாங்க. அதுக்கு துவையல், உப்பு, சாம்பார் எதுவுமே இருக்காது. அந்த வெறும் பச்சரிசி சாதம் வடித்து ஒரு வேளை மட்டும்தான் சாப்பிடுவாங்க. ஒவ்வொரு வேஷத்துக்கும் ஒவ்வொரு விரதம் இருப்பாங்க. இப்போ அப்போ ஏன்னா சின்ன வேஷம்னா கொஞ்சம் நார்மலாக இருப்பாங்க, இப்போ நாங்கள் இருக்கிற மாதிரி இருப்பாங்க. பெரிய வேஷம், காளி வேஷம் அப்படிலாம் போடணுன்னா ரொம்ப விரதமாக இருப்பாங்க. ஒரு வேளை தான் சாப்பிடுவாங்க. ஏன்னா அந்த காளி வேஷம்லாம் சடை வைக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக அருள் இருந்தால் தான் அந்த சடை வைக்க முடியும்னு சொல்லுவாங்க, பெரியவங்க சொல்லுவாங்க. நாங்களும் பார்த்துருக்கோம். அதனால நாங்கள் விரத காலங்களில் இப்படி தான் சாப்பிடுவோம். அப்பளம்லாம் எண்ணெயில் பொரிக்கலை, அடுப்பில் சுட்டு தான் வச்சுருக்கேன். ஏன்னா எண்ணெயில் பொரிக்கக்கூடாது. எந்த பொருளும் எண்ணெயில் நான் சேர்க்க மாட்டேன். கடுகு போட்டு தாளிக்கக்கூடாது. இந்த குலசை முத்தாரம்மன் கோயிலுக்கு கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 13 வருஷம் மாலை போட்டிருக்கோம். நான் பிறந்து வளர்ந்ததுலேருந்து, நான் பார்த்து தெரிஞ்சதுலேருந்து இப்படி தான் சமைப்போம், இப்படி தான் சாப்பிடுவோம். நீங்களும் இதே மாதிரி தான் சாப்பிடுவீங்கன்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். எனக்கு தெரியல, அப்படி இல்லைனாலும் கமெண்டில் சொல்லுங்கள். பீர்க்கங்காய் கூட்டு, கருப்பரிசி சாதம், சாம்பார், அப்பளம், இவ்வளோ மத்தியான சாப்பாடு இன்றைக்கி எங்கள் வீட்டில். எல்லோரும் வாங்க சாப்பிடலாம். வீடியோ கொடுக்க முடியலன்னா ரொம்ப சாரி. இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் ஒரு வாரம் காலங்கள் பொறுத்துக்கோங்க. அப்புறம் ரெகுலராகவே வீடியோ வரும். எனக்கு அனைத்து உறவுகளும் சப்போர்ட் பண்ணுங்கள். சரியா? அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.